Hi friends, welcome to V S vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் வச்சு பர்பி மாதிரி பண்ணலாமா? சில பேருக்கு நெல்லிக்காவே பிடிக்காதுங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு இந்த மாதிரி கண்ணாடி ஏர்டைட் பாக்ஸில் வச்சு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம்னாலும் யூஸ் பண்ணலாங்க. வெளியே ஒரு வாரம் வச்சுக்கலாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். வேக வைக்கிறது ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகுங்க. நல்லா வெந்து வந்துடும். அது லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ இது வேகட்டும். எந்த அளவு நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோமோ அதே அளவு தான் நம்ம வெல்லமும் எடுத்துக்கணுங்க. நான் கால் கிலோ கொஞ்சம் கூட எடுத்ததுனால இந்த அளவு வெல்லம் எடுத்துருக்கேங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா கரைச்சி சைடில் வச்சிடலாம். இப்போ நெல்லிக்காய் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள், பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வைக்கணுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா இதை இப்படி பிரித்தா ஈஸியாக வந்துடுங்க. இது சீடெல்லாம் எடுத்துட்டு எல்லா நெல்லிக்காவையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது செய்கிறது. ரொம்ப வேலையோ அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதோடையேவும் நான் நம்ம விரல் அளவுக்குள்ள இஞ்சியும் தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம் உள்ளே போட்டுக்கிறேன். இதோட லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. மிக்சியில் நைஸாக பல்ஸ் மோடில் போட்டு அடிங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே விடக்கூடாதுங்க. நைஸாக அரைக்கலை அப்படின்னா பர்பி சாப்பிட்றப்ப திப்பி திப்பியாக தெரியும். அதனால் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த கடாயில் நம்ம செய்ய போகிறோமோ ஸ்டவ் மேலே வச்சுக்கலாம். கடாய் மட்டும் அடிகனமாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டையும் உள்ளே போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தாங்க இருக்குது. நல்லா கலந்துக்கிட்டு இது தண்ணியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தெறிக்குங்க. மூடி போட்டு வச்சிடணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வேக வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தெறிக்குங்க. நீங்கள் ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ் அப்படி இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இதில் நம்ம அரை லெமன் ஜூஸை ஊற்றிடலாம். இந்த லெமன் ஜூஸ் ஊற்றுறப்போ நல்ல புளிப்பு சுவையோடு இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கிட்டக்கே இருந்து கிளறா இருந்தால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிளறலாங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கட்டிப்பட்டு வந்திருக்கு. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுறலாங்க. ரொம்ப நெய் விடணும்னு இல்லைங்க. இப்போ இதையும் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் இது வந்து அல்வா பதத்தில் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இப்படியே வச்சுக்கலாம். இல்லை பர்பி மாதிரி வரணும் அப்படின்னா இந்த அளவுக்கு கட்டிப்பட்டு வரணுங்க. இப்போ பாருங்கள், சுற்றியுமே நமக்கு ஒட்டாமல் நல்லா உருண்டு வருது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டால் நம்ம பர்பி மாதிரி போடுறதுக்கு கரெக்டாக பீஸ் கிடைக்குங்க. இந்த அளவுக்கு கிளறி விடணும். இப்போ ஒரு ட்ரேயில் நான் பட்டர் சீட்டு போட்டிருக்கேன். இது மேலே கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி அது மேலே நம்ம கிளறி வச்சுருக்கிற நெல்லிக்காய் அந்த மாவு ஊற்றிடலாங்க. நெய் எதுக்கு விட்றோம் அப்படின்னா எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக வருங்க. இப்போ இதில் போட்டு நல்லா சமப்படுத்திட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் சைடில் வச்சா அருமையான பர்பி ரெடிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க.